எனது இனமான அனைத்து இரத்த சொந்த உறவுகளுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாளைய தினம் உலகெங்கும் வெற்றி படமாக உருவெடுக்க வருகிறது ரெட் ஃப்ளவர். இந்த ரெட் ஃப்ளவர் திரைப்படத்தை தயாரித்தவர் நமது போயர் சமூகத்தைச் சார்ந்தவர், திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மாப்பிள்ளை மாணிக்கம் அவர்கள். அவர்களுடைய அயராத உழைப்பு இந்த ரெட் ஃப்ளவர் திரைப்படத்தில் உள்ளது. என்னடா என்கிட்ட கூட பல பேர் கேட்டாங்க, என்னடா இது வந்து ஒரு தொழில் தானே ஒரு திரைப்படம் எடுப்பது, அதுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. தொழில் என்பது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தொழிலாக ஆகாது. அந்த தொழிலில் சாதிப்பவர்களும் ஒரு சாதனையாளர்களாக கொண்டாடுவாங்க. அப்போ கொண்டாடுறதுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கறதுக்கு ஒரு மனம் வேணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்லிகை கடை இருக்குன்னா அந்த மல்லிகை கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்கி விற்பாங்க. யாரு? வணிகர்கள், அந்த கடை வச்சிருக்கிறவங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அந்த கடை வைத்திருப்பவர் அவருடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் தயாரிக்கக்கூடிய பொருளை தான் வாங்குவார். ஏன்னா அந்த வியாபார வியாபாரத்திலும் நம் சமூகம் வளரணும் அப்படிங்கிற அது அவருடைய அனுபவம் நம்மளுக்கு இருக்கு. அதுபோல ஒரு திரைத்துறையில ஒரு சாதனை படைக்க ஹாலிவுட் படம் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான படத்தை எடுத்திருக்கிறார். இந்த படத்தை வந்து நாளைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாளை வெள்ளிக்கிழமை எட்டாம் தேதி எல்லா மாவட்டத்திலையும் படம் வந்து வெளிவருது. அதனால நம்ம எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குமோ, எந்த தேட்டரு எந்த தேட்டர்ல இருந்தும் இந்த படம் ஓடுதோ கண்டிப்பாக அந்த முதல் ஷோவை வந்து நம்ம பார்க்கணும். மறுபடியும் இன்னும் பார்க்காதவங்க அடுத்தடுத்த ஷோ தேட்டரில் போய் பார்க்கணும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சோசியல் மீடியாவில் வந்துடும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா அது வெற்றி படமாக ஆகாது. ஏன்னா நம் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் எடுத்திருக்கிறாருன்னா, அதுவும் ஹாலிவுட் ரேஞ்சில் எடுத்திருக்காருன்னா அது வெற்றி பெற செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. ஒரு போயர் சமூகத்தில் ஒரு படத்தை வந்து இவ்வளவு பிரம்மாண்டமா எடுத்திருக்காரு, இந்த பிரம்மாண்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆதரவு இருக்கணும். ஓ இன்னும் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுல நம்ம சமூகத்தை சார்ந்த செய்திகளையும் கொண்டு வரதுக்கு அவர்கிட்ட கோரிக்கை வைக்கலாம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதுவுமே செய்யாத அந்த கோரிக்கையில வச்சோம்னா இந்த சமூகம் என்ன செஞ்சது அவருக்கு அப்படிங்கிற கேள்வி நாளைக்கு வரும் இல்லையா? அதனால கேட்கிறேன், நான் எல்லாரையும் கேட்கிறேன், மக்கள் ராஜ்யம் கட்சி சார்பா, Veera Boyar இளைஞர் பேரவை சார்பா அனைத்து தொண்டர்களையும் கேட்கிறேன், நம்மளுடைய சமூகத்தை சார்ந்தவர் திரு மாணிக்கம் அவர்கள் எடுத்த இந்த ரெட் ஃப்ளவர் திரைப்படத்துல இது பழம்பெரும் நடிகர்லாம் இருக்காங்க. நாசர் இருக்காரு, ஒய்ஜி மகேந்திரன் இருக்காரு, ஏன் அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகனே வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ், பழைய நடிகர் பொங்கலோ பொங்கல், அவர் படம்லாம் பல படங்கள் வெற்றி படமெல்லாம் ஆயிருக்கு. அவர் தான் நடிச்சிருக்காரு. எல்லாம் நிறைய இது ஒரு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் கதாபாத்திரமே வந்து வெளிநாட்டுல இருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க அந்த படத்தினுடைய வில்லனே. அப்ப எவ்வளவு பெரிய படமா இருக்கும். இதை பார்த்து நம்ம வெற்றி பெற செய்யணும். அதுக்கு நம்ம எல்லாம் உறுதுணையா நிக்கணும். அந்த படம் வெற்றி பெற நான் இறைவனை பிரார்த்தி பிரார்த்தனை செய்து கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.